ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, ஒரு கிலோ மட்டனில் Restaurent style mutton தண்ணி குழம்பு, Mutton Gravy, mutton soup இது எல்லாமே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா சாப்பாடு, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். செம்மையாக இருக்கும். மட்டன் வறுவலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்பிளான முறையில் Restaurent ஸ்டைலில் பண்ணுறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய குட்டி குட்டி டிப்ஸ்லாம் வந்துட்டு உங்களை வந்து சேரும். ஒரு கிலோ மட்டனை நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நல்லா தண்ணியில் வந்துட்டு கழுவி உப்பும் மஞ்சளும் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். சூப்புக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக சின்ன வெங்காயம் போட்டு இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கலாம். அம்மியில் இடித்து எடுத்தோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அம்மி இல்லாததுனால இந்த மாதிரி நான் சின்ன உலக்கையில் இடித்து எடுத்துக்கிறேன். நீங்கள் பேஸ்ட்டாக அரைச்சி போடுறதை விட இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு க்ரஷ் பண்ணி சூப்புக்கு போடும்போது சூப்பு நல்ல ருசியாக இருக்கும். குக்கரில் ஒரு கிலோ மட்டனையும் நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது முழுகிற வரைக்கும் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப நிறைய தண்ணி சேர்த்துனாலும் என்ன ஆகும்னா நம்மளுக்கு விசில் வரும்போது அந்த மட்டன் தண்ணி எல்லாமே நம்மளுக்கு வெளியில் வந்துடும். அதனால உங்களுக்கு நிறைய மட்டனோட வாட்ரு வந்துட்டு வேஸ்ட் ஆகும் இல்லைங்களா. தண்ணி தேவையான அளவு மட்டும் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் மஞ்சளும் தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இடித்து வச்சுருக்க மிளகு, ஜீரகம், வெங்காயம் இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மட்டும் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். அரை தக்காளி பழம் மட்டும் டேஸ்ட்டுக்கு, ஒரு ரெண்டு பச்சை மிளகாய். இது எல்லாத்தையுமே போட்டு மூடி போட்டு நல்ல லோ ஃப்ளேமில் வச்சிடணும். நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு விசில் போல் கொடுத்துட்டிங்கன்னா போதும், மட்டன் நல்லா வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், தண்ணி வந்துட்டு இன்னும் கூட ஒரு கிளாஸ் ஊற்றலாம். மட்டன் இன்னும் முழுகலை, அதனால் இன்னும் ஒரு கிளாஸ் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்படி நம்ம மூடி போட்டு வச்சிட்டோன்னா மட்டன் வேகிறதுக்குள்ளே நம்ம இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு, தேங்காய், கிரேவி பேஸ்ட்டு எல்லாமே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே நம்மளுக்கு மட்டனும் வெந்துடும். சீக்கிரமாக நம்ம குழம்பு வறுவல் எல்லாம் பண்ணியும் எடுத்துடலாம். இப்போ நான் சொல்ல போகிற மெஷர்மெண்ட் எல்லாமே வந்துட்டு ஒரு கிலோ மட்டனுக்கு. நீங்கள் செய்யும்போது நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. பாருங்கள், நான் அஞ்சு விசில் லோ ஃப்ளேமில் விட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்ல வாசமாக இருக்குது. மட்டன் நல்லா பஞ்சு மாதிரி வெந்து வந்துருச்சு. இப்போ இதை நம்ம வேணுங்கிற அளவு எடுத்து வீட்டில் குட்டீஸ் இருக்காங்க, வேறு யாராவது சூப் சாப்பிடுவாங்கன்னாலும் நீங்கள் எல்லாத்துக்குமே கூட இதை நீங்கள் கொடுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் குடித்தா நல்லது. இப்போ என்னோடய பையனுக்கு நான் ஒரு கப் கொடுக்குறேன்.
மீதி இருக்க மட்டன் தண்ணியை நம்ம அப்படியே வச்சுக்குவோம். இப்போ குழம்புக்கு நான் கிரேவி பேஸ்ட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் பார்த்திங்கன்னா சோம்பு அதிகமாகவும் ஜீரகம் கம்மியாகவும் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகு, நாலு பட்டை, பத்து லவங்கம், ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி விதைகள். இது எல்லாத்தையுமே கடாயை சூடு பண்ணி கொஞ்சம் எண்ணெய் விட்டு வறுத்துக்கலாம். நீங்கள் மட்டன் குழம்பு செய்யும்போது சோம்பு அதிகமாகவும் ஜீரகம் கம்மியாகவும் சேர்த்துக்கோங்க. ஒரு கட்டி போல் பூண்டு உளிச்சு வச்சுருக்கேன், அதுவும் கொஞ்சம் இஞ்சியும், சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி, பெரிய வெங்காயமும் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமேட்டு தக்காளி பழம் ஒரு தக்காளி பழம் போட்டிருக்கேன். குழம்புக்கு மட்டன் குழம்புக்கு பார்த்திங்கன்னா தக்காளி அதிகமாக சேர்க்கக்கூடாது, அதனால் ஒரு தக்காளி ரெண்டு தக்காளியோடு நிறுத்திக்கலாம். தேங்காய் நல்லா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு தாராளமாக எடுத்து போட்டுக்கோங்க. இதுதான் வந்துட்டு நம்மளுக்கு திக்னஸ் கொடுக்க போகுது. நான் வந்துட்டு ஒரு எட்டு பேருக்கு நான் செய்ய போகிறேன், அதனால நான் நல்லா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் திருவல் சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கிளறி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த கலவை எல்லாமே நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமேட்டு மிக்சியில் நம்ம அடிச்சுட்டு வந்துடலாம். இப்போ நம்ம குழம்பு எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். நாலு ஸ்பூன் போல் எண்ணெய் விட்டுக்கோங்க. கடாய் நல்லா சூடானதும் நம்ம நார்மலாக தாளிக்கிற மாதிரி தான் கடுகு, சோம்பு சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி ஊர்லேருந்து என்னோடய மாமியார் எல்லோரும் வர்றதுனால நான் இன்றைக்கி ஒரு கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். இல்லைன்னா நார்மலாக நாங்கள் கால் கிலோவுக்கு மேலே எடுக்க மாட்டோம். இன்றைக்கி எல்லா கெஸ்டெல்லாம் வர்றதுனால ஒரு கிலோ மட்டன் எடுத்து நான் செஞ்சுருக்கேன். இட்லிக்காக நான் இந்த குழம்பு வச்சிட்ருக்கேன். நீங்கள் சாப்பாட்டுக்கும் வச்சுக்கலாம், சப்பாத்திக்கும் வச்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கடுகு சோம்பு பொரிஞ்சதும் வெங்காயம், கருவேப்பிலை, ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். எப்பயுமே வெங்காயம் தக்காளி வணங்கும் போது நம்ம உப்பு போட்டு வணக்கணும்னா நல்லா சீக்கிரமாக உங்களுக்கு வணங்கி வந்துடும். அதனால நான் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமேட்டு நம்ம மசாலாலாம் அரைச்சி ஊற்றுனதுக்கு அப்புறமேட்டு குழம்புக்கு உப்பு பார்த்துட்டு நம்ம மீதி உப்பை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு எல்லாமே நம்ம மசாலா கூடயே வணக்கி ஆட்டிட்டோம். இதில் நான் இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் சேர்க்கலை. இப்போ மிளகாய் பொடியும் மட்டன் மசாலா ரெண்டுமே நான் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், நான் ஒரு கிலோ மட்டன் வேக வச்சு வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதை தண்ணியோட அப்படியே சேர்த்துக்கலாம்.
நல்ல வாசமாக இருக்குங்க. நல்ல இந்த மாதிரி மட்டனை வேக வச்சு மசாலா அரைச்சி ஊற்றி குழம்பு வச்சிங்கன்னா ரெஸ்டாரண்ட்டே நீங்கள் போக மாட்டீங்க. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக நல்ல பஞ்சு மாதிரி நம்மளுக்கு மட்டன் வெந்து வந்திருக்கு. அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் இது கூட நான் சேர்த்துக்கிறேன். மசாலா நிறையா இருந்தது, அதனால நான் ரெண்டு பேட்சாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம தண்ணி தாராளமாக விட்டுக்கலாம். இதில் குழம்பு நம்மளுக்கு ஒரு கால் மணி நேரத்துலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதித்து வரணும். அதனால் தண்ணி தாராளமாக விட்டுட்டு உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. மட்டன் சாப்பிட்றவங்களா இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் மட்டன் குழம்பும் வறுவலும் கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்குங்க. குழம்பு நம்மளுக்கு பாதி கொதிச்சிருச்சு. இப்போ நான் சின்ன அடுப்பில் மாற்றி வச்சிட்டேன்னா அது பாட்டு கொதிச்சிட்ருக்கோம். நம்ம இப்போ மட்டன் வறுவலையும் ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். மட்டன் வறுவலுக்கு கடாயில் ஒரு அஞ்சு ஸ்பூன் போல் எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, சோம்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் மூணு வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பெ பெரிய வெங்காயம்தான். பத்து பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, புதினா. ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். எப்பயுமே மட்டன் செய்யும்போது வறுவலுக்கு பச்சை மிளகா, மிளகு நிறைய சேர்த்து செய்யுங்க, நல்ல டேஸ்ட்டாக கொடுக்கும். நீங்கள் ரெஸ்டாரண்ட்டில் கூட மட்டன் வறுவல்லாம் வாங்கி பாருங்களேன், உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வறுவல் வந்துட்டு கொஞ்சம் பிளாக்காக தான் இருக்கும். ஏன்னா அவங்க வந்துட்டு மிளகு நிறையா சேர்த்துக்குவாங்க. அதே மாதிரி பச்சை மிளகாவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும். நிறைய பச்சை மிளகாவும் சேர்த்து செய்வாங்க, சிக்கனாக இருந்தாலும் சரி மட்டனாக இருந்தாலும் சரி. உங்களுக்கு பச்சை மிளகாய் சேர்க்கும்போது மட்டனுக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். தக்காளி பழம் ஒரு தக்காளி பழம் மட்டும் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன்.
உங்களுக்கு வந்து இஞ்சி பூண்டு வந்து கொஞ்சம் அடி பிடிக்கும் இல்லைங்களா? நீங்கள் தக்காளி சேர்க்கும் போது என்ன ஆகும்னா நம்மளுக்கு அடி பிடிக்காது. நம்ம மட்டனும் சேர்த்து போடும்போது கன்சிஸ்டன்சி உங்களுக்கு நல்லா வந்துடும். இப்போ குழம்புல இருக்க மட்டன் எல்லாத்தையும் நான் எடுத்துட்டேன். அது கூடவே கொஞ்சம் குழம்பும் சேர்த்து எடுத்துட்டேன். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வணங்கிருச்சு. நல்லா ஒரு மூணு ஸ்பூன் போல் மிளகு தாராளமாக சேர்த்துக்கோங்க. நான் மிளகாய் பொடி எதுவுமே போடலை. மிளகுத்தூள் சேர்த்துட்டு மட்டனை கொஞ்சம் குழம்பு கூட அப்படியே நான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் போல் சூடு பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். நம்மளோட டேஸ்டான Restaurent style mutton வறுவலும் மட்டன் தண்ணி குழம்பும் ரெடி. நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, சாப்பாடு, பரோட்டா இல்லை பிரியாணி எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். கொத்தமல்லி இலைகளை கிள்ளி போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் மறக்காமல் இந்த டிஷ் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய ரெசிபீஸ்லாம் பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.